Hello friends, வணக்கம். Welcome to Itz Uma Selva. நானும் தொண்டை சரியாகும்னு பார்த்தேன், சரியாகிற மாதிரி இல்லை. இல்லை அப்புறம் நாள் போயிட்டே இருக்கும். அந்தந்த வீடியோவை அந்தந்த நேரத்தில் போட்டால் தானே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த வாய்ஸோடு தான் இந்த வீடியோவை கேட்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு, அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே இது எல்லாத்தையுமே பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த அமைச்சிக்கோங்க. டீப்பாய் மேலே துணி விரித்து போட்டிருக்கேன். எப்பொழுதுமே முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம மற்றபடி எதையுமே ஆரம்பிக்கணும். நான் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். அதில் பூ வச்சு ஒரு ரூபா காயினும் அதில் வச்சுட்டேன். இப்போ விளக்கு வைக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பிளேட்டில் மஞ்சள் கலந்த அரிசி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம வந்து விளக்கு ஏற்ற போகிறோம். அந்த மாதிரி விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விளக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டில் ஒரு அஞ்சு கப்பு வைக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த அஞ்சு கப்புலையும் பார்த்திங்க அப்படின்னா அரிசி, பருப்பு, பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், இது எப்பொழுதுமே நமக்கு நிலைத்து இருக்கிற மாதிரி அதில் வச்சுருக்கேன். நவதானியங்கள் வைக்கணும். நமக்கு என்னென்ன பருப்பு வகைகள் கிடைக்கும் அது மாதிரி வச்சுக்கலாம். இந்த சீசனில் என்னென்னலாம் பழம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சுக்கோங்க. முக்கியமாக மா, பலா, வாழை இருக்கிறது நல்லது. எனக்கு பலாப்பழம் வந்து நாலு மரம் வீட்டில் இருக்குது. பட் இந்த சீசன் பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் காயாக இருக்குது. நான் ஒரு நாள் உங்களுக்கு வந்து எத்தனை மரம் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நான் வீடியோவில் எடுத்து காமிக்கிறேன். எல்லாமே காய் கொஞ்சம் லேட்டாக காய்ச்சிருக்கு. இப்போ வந்து மாம்பழமும் என்கிட்ட என்னென்ன பழம் கிடச்சதோ அது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். அதுக்கு மேலே நாளைக்கு வந்து படைக்கிறதுக்கு தேங்காய் வேணும் இல்லையா, அதனால் தேங்காய், அதுக்கு மேலே பூ, இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நம்மக்கிட்ட இந்த வருஷம் வாங்கியிருப்போம் இல்லையா புது நகை, அதையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்போதுமே நான் பூஜைக்காக எடுத்து வச்சுருப்பேன். இந்த பைசாலாம் நம்மக்கிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ காசு பணம் அதை எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அது கூட வெத்தலை பாக்கு, மஞ்சள், கண்ணாடி, மாங்கல்யம், அதாவது தாலி சரடு இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு வச்சுட்டு இதெல்லாமே கண்ணாடியில் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடியை வச்சுருங்க. அந்த கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கும் நகை போட்டு அந்த கண்ணாடியை வச்சுருங்க. நம்ம எந்திரிச்சு வந்த உடனே இந்த கண்ணாடியில் இது எல்லாத்தையுமே பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையுமே நைட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் காலையில் எந்திரிச்சு வரும்பொழுது இந்த விளக்கை நீங்கள் பார்க்கணும். இந்த கண்ணாடியில் எல்லாத்தையுமே இதில் பார்க்கணும். அதுக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அடுத்த வருடத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற பொன் பொருள் எல்லாமே ரெட்டிப்பாகணும் அப்படிங்கிறது நம்ம சாமிக்கிட்ட வேண்டிப்போம் இல்லையா? இது எப்பொழுதுமே குறைவில்லாமல் இரட்டிப்பாகணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளித்து முடிச்சுட்டு மதியான சாப்பாடு அறுசுவை உணவோடு சமைச்சு படைக்கிறது வழக்கம். நம்ம உடம்பு நல்லா இருந்தால் எல்லாத்தையும் செஞ்சு படைக்கலாம். பட் நம்மளால் தான் எதுவுமே செய்ய முடியலையே. அதனால் இந்த வருஷம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு மூன்று விதமான சாதம் தான். சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் புளி சாதம் கொஞ்சம், இதை மட்டும் வச்சு சாமிக்கு படைச்சி முடித்தாச்சு.
உடம்புக்கு முடியலனாலும் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு படைக்கணும் இல்லையா? அதுவும் பசங்களும் அவரும் வீட்டில் இருந்ததால் இதெல்லாம் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இது கூட நான் என்னால் பண்ணியிருக்க முடியாது. இந்த வருஷம் எனக்கு இப்படி தான் புத்தாண்டு போச்சு. சிம்பிளாக இருந்தாலும் மனசுக்கு நிறைவாக இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.